நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் புதிய கூட்டணி உருவாக இருப்பதாக தற்பொழுது ஒரு செய்தியானது வெளிவந்துள்ளது. அதிலும் குறிப்பாக முக்கிய பொறுப்பாளர்களில் ஒருவராகவும் மூத்த பத்திரிகையாளருமான ஐயநாதன் இதை வெளியிட்டுள்ளார் என்பது தற்பொழுது செய்தியாக வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே திமுக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே காய் நகர்த்தி வருகிறார்கள். அதிலும் பல ஆடியோக்களையும் வெளியிட்டு காளியம்மாள் அந்த கட்சிக்கு போக போகிறார் என பல பொய்களையும் இவர்கள் பரப்பி வருவதாகவும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வகையில் தற்பொழுது மூத்த பத்திரிகையாளரான இவர் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய கூட்டணியை வைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என தற்பொழுது புதிய கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என்பதுதான் அவர்களின் முதன்மை நோக்கமாகவும் இருந்து வருகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் பல இளைஞர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள் என்று கூறப்படும் இந்த ஒரு தருணத்தில் புதிய கூட்டணியாக இருந்தால் மிக பெரிய வரவேற்பு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏற்கனவே தமிழகத்தில் ஒரு பிரச்சனை என்றால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்தான் பதிலளிப்பார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான்.